Maruti Esteem sports வண்டி வேணும்னு நினைக்கிறீங்க, அது லோ பட்ஜெட்ல வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சார்ஜ் பண்ணீங்க. 2005 மாடலுங்க, தேர்ட் ஓனர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ல ஏகப்பட்ட செலவு பண்ணி நீட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. வண்டியோட ஓவரால் லுக் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பெயிண்ட் பண்ணி 4 டைமும் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட அவுட்லுக் வந்து சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே லுக்காக இருக்குங்க. லெதர் சீட் கவர்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர் இருக்குங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமான ஒரு கண்டிஷனில் இருக்கு. 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. TN 01 AA 0128 நம்பரோட ஃபேன்சி லைட் நம்பராக வந்துருங்க. பியூர் பெட்ரோல் ஓடுற வண்டிங்க. வண்டி ஸ்டெப்னி இருக்கு, வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாமே உள்ள இருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2005 மாடல். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர். ஏசி போஸ்டிங் போட்டு வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்கறாங்க. ரெடி கேஷோட வாங்க, அதுல பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். இல்ல எனக்கு லோன் போட்டு எடுக்கணுமா, ஒரு 50,000 ரூபா நல்லா நோப்பீங்க, 50,000 ரூபா கட்டுங்க, 75,000 நம்ம ஹர்ஷா கார்ஸ் நம்மளே லோன் போட்டு கொடுத்துலாம். அது மட்டும் கிடையாது, இந்த கார் நீங்க வாங்கும்போது கோல்டு காயின் தீபாவளி முடிய வரைக்கும் அரை கிராம், 1 கிராம், அரை பவுன், கால் பவுன் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிராம் கோல்டு காயின் ஃப்ரீ. அதுவும் இல்லை எனக்கு அது வேண்டாம், நான் ஸ்பின் வீல் சுத்திக்கிறேன் அப்படின்னா ஸ்பின் வீலை சுத்துங்க, ஆஃபர் தட்டுங்க, அந்த ஆஃபர் இருக்கு. அதுல டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் ஏகப்பட்ட ஆஃபர் வச்சுக்கோ. வாங்க, மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. Thank you.